தினமும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்துட்டு தேர்ந்தெடுத்து நல்ல சத்தான உணவாக சாப்பிடணும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு சரிவிகித உணவாக இருக்கணும். சரிவிகித உணவுனா என்ன? நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல மாவுச்சத்து, நார்ச்சத்து, கொழுப்புச்சத்து, தண்ணி, மினரல்ஸு, வைட்டமின்ஸு இது எல்லாமே சேர்ந்த உணவுப் பொருட்களை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். இதெல்லாம் எங்கிருந்து கிடைக்கும்? நம்ம தினமும் சாப்பிடக்கூடிய உணவுகள் இருந்து தான் கிடைக்கும். பழங்கள், பருப்பு வகைகள், காய்கறிகள், பால், முட்டை, கீரை வகைகள், சிறுதானியங்கள், இந்த மாதிரி எல்லா உணவுப் பொருட்கள்லையும் நிறைய இருக்குது. அப்போது நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவு சரிவிகித உணவாக நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். இது நம்ம சரியான முறையில் சின்ன வயசுலேருந்தே எடுக்கலினாதான் என்ன வருது? சின்ன வயசுலேயே சர்க்கரை, கொலஸ்ட்ராலு, உப்பு, நிறைய நோய்கள் வருது. அப்போ நம்ம இந்த நோய்கள்லேருந்து தப்பிக்கணும்னா சரியான சரிவிகித உணவை நம்ம ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கணும். ஒவ்வொரு குடும்பத்தினுடைய ஆரோக்கியம் அவங்கவுங்க வீட்டினுடைய சமையலறையில் உள்ள அஞ்சரை பெட்டியில் தான் ஆரம்பிக்குது. அடுத்தது, இப்படி நல்ல சத்துணவை நம்ம சாப்பிடுவோம். ஆனால் அதை எப்படி சாப்பிடணும்? சரியான உணவு பழக்கத்தில் நம்ம சாப்பிட்டா தான் அது நம்மளுக்கு முறையாக சேரும். இல்லைன்னா அது நம்மளுக்கு சேராது.